அண்ணே, அண்ணே. இங்க பாருங்க அண்ணே, இங்க பாருங்க. வாங்க போலாம்.
இருந்தாலும் நேரம் ஒதுக்கி எங்களை வந்து கௌரவப்படுத்தியமைக்கு நன்றி சார். உங்களை கௌரவப்படுத்தும் நேரம் இது. உங்களை கௌரவப்படுத்துமாறு எங்களுடைய திரு RS அவர்களையும், திருமதி J Ragasudha, assistant general manager and regional head, Canara Bank Trichy அவர்களையும், திருமதி M Uma, zonal manager, Indian Bank Trichy அவர்களையும்.
காந்தி மார்க்கெட்டு அங்கேருந்து மாற்றாது. காந்தி மார்க்கெட்டு அங்கே தான் இருக்கும். அது டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்கனவே 50 கோடி ரூபா கொடுத்தாங்க. அது இது வரைக்கும் இன்னும் ஒன்றும் அந்த டிபிஆர் வராமல் இருக்கு. காந்தி மார்க்கெட்டை டெவலப் பண்ணி அது அங்கேயே தான் இருக்கும். யாரும் அதை பற்றி கவலைப்பட வேணாம். மேயரும் பக்கத்தில் இருக்கிறாரு, கமிஷனர் இருக்கிறாரு, எல்லாம் இருக்காங்க. அது ஏற்கனவே ஒரு மந்திரி சூடு போட்டது பத்தாத நாங்கள் மறுபடியும் சூடு போடுவோம். அது அங்கேயே தான் இருக்கும். வேற சொல்லுங்க.
முதல்வர் வந்து ஜெர்மனி பயணம் தமிழ்நாட்டுக்கு தொழிற்சாலை.
வணக்கம். அவருடைய தராதரம் அவ்வளவுதான். அவருடைய தராதரம் ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், 40 ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறாரு. நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்றதெல்லாம் தரந்தார்ந்து விமர்சனம் செய்கிறாரு. மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க. அதுக்கு நாங்களும் தேர்தலில் அதுக்கு நல்ல பதில் சொல்லுவோம். அதுலலாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒருத்தரை வந்து தவறா எப்படி ஒரு இவ்வளோ பெரிய மாநில முதலமைச்சர் ஒருத்தர் வந்து அவர் 10 பேர் 50 பேர் கூடிட்டாங்கன்னா உடனே எது வேணாலும் பேசுறது அது எப்படி சரியா இருக்கு? சரியா இருக்கா?
தஞ்சாவூர் பேருந்து நிலையத்தில் ஏடிஎம் இயந்திரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து பயன்படலை அதிகமாக சொல்லி பயணிகள்.
பூரா அங்கே எல்லாம் ஏடிஎம் மேனேஜர் பூரா அங்கே வந்திருக்காங்க. ஒரு புடி பிடிங்க.